அனைத்து வடக்கு கிழக்கு பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். பண்ணை தொழில் சம்பந்தமாக சிறிய சிறிய தகவல்களை நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பினூடாக வழங்கி கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இருக்கின்ற எமது குரூப்பிலே சாதித்து கொண்டிருக்கின்ற நபர்களை இதில் பதிவேற்றுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் அவரவர்களுக்குரிய திறமைகளை கொண்டு அவரவர்களுக்குரிய ஆக்கங்களை உருவாக்கும் பொழுது எமது குரூப்பில் இருக்கும் மற்றைய பண்ணையாளர்களும் அதனை பின்பற்றுவதற்கும் அது சம்பந்தமான ஆலோசனைகளையும் உதவிகளை பெறுவதற்கும் இவ்வாறான நடவடிக்கை பெரிதும் உதவும் என்று நம்புகின்றேன். அந்த அடிப்படையில் இது கோபி அவர்களினுடைய மாதுளை பயிற்சியே ஆகும். இது ஒரு ப்ரொஜெக்டினூடாக வழங்கப்பட்டிருந்தாலும் அதை செவ்வனை செய்வதில் மிகவும் திறமையானவராக காணப்படுகிறார். ஏனெனில் ஒன்றரை வருடங்களுக்கு முதல் நான் சென்று பார்க்கும் பொழுது ஒரு வெம்பு மணல் நிறைந்த காணியாகவே இது தென்பட்டது. அதில் மாதுளையை வைக்கும் பொழுது நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை இவ்வாறாக இத்தோட்டம் உருவாகும் என்று. இத்தோட்டத்தை உருவாக்கியது மட்டுமன்றி இதை காற்று பதியம் வைக்கும் தோட்டமாக வடிவமைத்துள்ளார். இதில் ஒரு கன்று முந்நூறு ரூபாய் அளவில் இருக்குமானால் அவருடைய பதினையாயிரம் கன்று திட்டத்தின் கீழ் எவ்வளவு லாபத்தை பெற முடியும் என்று நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். உண்மையான உழைப்பும் சரியான முறையில் முதலீடும் இருக்குமாயின் வெற்றி எல்லோருக்கும் பொதுவானதே. நன்றி.